நாம் பல சமயங்களும் இதர மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைக்கிறோம் கல்வியின் மேல் நம்பிக்கை வைக்கிறோம் வித்தியா பயணம் நம்ம நம்முடைய உறவினர்கள் மேல் நம்பிக்கை வைக்கிறோம் எனக்கு பந்துல பையனை நமக்கு முடிஞ்சு நாம சில வேலைகளில் நம்முடைய மேலேயும் நம்பிக்கை வைக்கிறோம் கொஞ்சம் பயணம் நமக்கு அநேக நேரங்களிலே நம்ம உடல் பலத்தை நம்பி வாழ்கிறோம் அநேக சமயங்களும் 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 கூட கூட நம்ம நம்பி நீங்களும் பல பல காரியங்களை வாழ்கிறீர்கள் அநேக நினைத்த காரியங்கள் நேரங்களில் நினைத்தபடி நடக்கவில்லை விதமாக மன பலகின் உங்களுக்கு வர வேண்டிய நம்பிக்கைக்கு உரியவர்கள் சரியான நேரத்தில் வரவில்லை மீறு நம்பிக்கை சரியான போச்சுனாரு நீங்கள் பெற வேண்டிய நன்மைகள் சரியான நேரத்தில் வந்து சேரவில்லை பொந்து கோவில

பலத்தின் மேல் வைக்கலாமா பலம் பயணமா நம்முடைய கல்வியின் மேல் வைக்கலாமா வித்தியை பயனா வேலைக்கு ஆகாது இவன்னி காரியம் ஜெரகவு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் பிரபுவின் நமக்கு சோர்வடைந்து இருக்கிற உங்களை அவர் தேற்றுவார் நிருச்சா பண்ணின வேலையில பிரபு ஆதரிசார் நம்பிக்கை எழுந்து போன உங்களை நிலைநிறுத்துவார் நமக்குள்ளேன பரஸ்தில பிரபுவும் நம்பகமா நிலபெயர் உங்கள் கஷ்டங்கள் உங்களை விட்டு கடந்து போகும் தூரமாக போகும் இன்னைக்கு ஏசு கிறிஸ்தன் மேல் வைக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் தான்

நான் பிரபா கஷ்டங்கள் மாறட்டும் கஷ்டமில் மாறாளி கவலைகள் மாறட்டும் வரைய வேதங்களை மாறாளி தோல்விகள் மாறட்டும் வரைய பிரபா ஓப்பனர் தீசு தீராலி வியாதிகள் மாறட்டும் யாதில் மாறாலி வயிற்றுக்குள்ளே மருத்துவர் கண்டுபிடிக்க முடியாத வியாதியை ஆண்டவர் இப்பொழுதே நீக்குவீராக தனக்கு சரி உள்ள பிரபா வயிற்றுல கணிப்பெற்ற வாட்டி வாட்டி பிரபா இ க்ஷணமே வாய் வதிலி வெள்ள போயாளி வயிற்றின் உள் பகுதியில் இருக்கிற வியாதியை கண்டுபிடிக்க முடியாமல் மருத்துவம் செய்ய முடியாமல் பொருளாதாரம் இல்லாமல்

நீங்கள் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் வீரு ஆயின பைன உஞ்சின விசுவாசமே லோகம் ஆண்டவர் இந்த வார்த்தையால அவளை ஆசீர்வதிப்பாக பிரபு இந்த வாக்கியம் தரவ மகிமையின் கரம் இந்த மக்களை தாங்குதா மகிம கரம் வர பைன உஞ்சின பிரபு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே இயேசு கிறிஸ்து நாமல பிரார்த்தனை தன்றி ஆமென் ஆமென் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து வீடு கலங்கி தவிக்காதே அவரே உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் கத்தர் மேல் பாரத்தை வை தூவிடு கலங்கி தவிக்காதே அவரே உன்னை ஆதரிப்பார் அதிசயம் செய்வார் Echo of his call ministries 10 Muhammad Abdullah 2nd Street, opposite International Cricket Stadium, Chepok, Chennai 600005, India. Phone 9144 2852 8282. Mobile phone and WhatsApp 9198412 71858. Email Sam. At echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.